எங்கெங்கெல்லாம் நீங்க தெரியப்படுத்தணும், எங்கெல்லாம் பதிவு பண்ணணுங்கிறத அவங்களும் ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லுவாங்க. விவரமா கேளுங்க.
சார் சார் ஒரு நிமிஷம். ஏடி ஆஃபீஸில் போய் இந்த ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டாலே இப்போ இல்லை அந்த திட்டம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வள்ளத்துக்கு போட்டுக்கு கெட்டுறதுக்கு மானியம் உண்டுன்னு உங்கள் திட்டத்தில் இருக்கா சார்? நான் போய் கேட்டதுக்கு இப்போ எல்லாம் கிடையாது, நீங்கள் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரெஸ்பான்ஸுங்கிறது எதுவுமே கிடையாது. அவங்க சொல்லுறதெல்லாம் ஒரு ஆள் பயனடைஞ்சதை சொல்லக்கூடாது. 10,000 குடும்பத்தில் ஒரு ஆள் பயனடைஞ்சதை அந்த சார் வந்து சொல்லிட்டு போறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா தம்பி தம்பி நீங்க சொல்றது வந்து
இன்னொன்னு நிறைய இவங்களுக்குள்ள இவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதை வேணா நீங்க யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, ரெக்கார்டோட சொல்ல. நீங்க யாருக்கெல்லாம் கொடுத்தான்னு ஒரு லிஸ்ட் கொடுங்க பாப்போம். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் தான் இருக்கும். கொடுக்க இல்லைங்க, லிஸ்ட கொடுக்க மாட்டாங்க. ஏன் கேட்க வேண்டாமா?
அதாவது
நாங்க ஏடி ஆபீஸ்ல போய் கேட்டா உடனே பதில் இதுதான், இப்ப அந்த திட்டம் இல்ல, வந்தா நாங்க சொல்றோம், நீங்க ஃபார்ம் கொடுத்துட்டு போங்க. ஒரு வருஷம் ஆனாலும் அந்த இது கிடையாது. நீங்க தானே அறிவிச்சணும். நாங்க போய் ஸ்டேட், நாங்க சென்னை சார் சொல்றேன், சென்னையில போய் கேட்டு அங்க போய் நாங்க கடலுக்கு போயிருக்கோம். அங்க ஏகப்பட்ட போட்டு இந்த மானியத்துல கொடுத்துருக்காங்க. எப்படின்னு கேட்டா நாங்க கொடுக்குவோம், கிடைச்சது. இங்க எத்தனை போட்டு கொடுத்துருக்காங்க கேளுங்க, அந்த லிஸ்ட்டை கொடுக்க இல்லைங்க.
தம்பி
இவங்க தெரிஞ்ச உள்ள 2 பேர் தான் இருக்கும்.
தம்பி இருங்க, தம்பி இருங்க.
கொஸ்டினே கேட்க கூடாதுன்னு நினைப்போம் இவங்களுக்கு.
அதாவது வந்து அரசாங்கம் வந்து மீனவ மக்களுக்கு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு
ஏன் என்ன பிரச்சனை? ரெக்கார்டு எதுக்கு பண்ண கூடாது? நீங்க அப்ப ஆஃப் பண்ணுங்க, நீங்க ரெக்கார்ட் பண்ணலாமா? இது கவர்மெண்ட் திட்டம் தானே, திட்டத்தை அறிவிச்சதுல என்ன இருக்கு?
நீங்க உங்க பிரச்சனையை வந்து ஒழுங்கா எழுதி
பிரச்சனை இல்ல சார், புதுசா வந்திருக்காங்க, எங்க குறைய சொல்ல இப்ப பாத்தீங்களா, இதுதான் பிரச்சனை. குறைய சொல்ல நீங்க பாருங்க சார், குறைய சொல்லுறது பிரச்சனை. நீங்க அவங்க பேசுறது என்ன இருக்கு?
வீடியோ பிடிச்சாங்க.
இதுல என்ன இருக்கு? வீடியோ குறை சொல்லுறதுல நான் வீடியோ பிடிச்சிட்டேன். சரி, எனக்கு ஒரு ஆதாரத்துக்கு இருக்கு, அதுக்கு என்ன இப்போ சார்? நீங்க கரெக்டா இருக்கீங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி ஆளுக்கு தான் கரெக்ட் இல்ல. வீடியோ பிடிச்சது என்ன தப்பு? அது தப்பு இல்ல சார். ஏதாவது தப்பா வீடியோ பிடிச்ச நீங்க சொல்லுங்க சார். பாருங்க, யாராவது கேளுங்க, வீடியோ பிடிச்சது தப்பே இல்லை அப்படின்னா சார் பிடிக்கிறதும் தப்பு தான். ஆமா சார்ட்ட தான் நான் பேசுறேன் சார். எனக்கு நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க நியாயமா பதில் சொல்றீங்க, நான் நியாயமா கேட்கிறேன். இவங்க ஏன் விளக்கணும்? நீங்க சொல்லுங்க சார் கிட்ட இல்லைங்க. இதே இதுதான். நான் ஒரு நிமிஷம் சார், ஏடி ஆபீஸுக்கு போய் நான் இதே இது நான் தகவல் கேட்டா இப்படியே தான் ரெஸ்பான்ஸ்.
சார் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
சார் நான் பேச விடுங்க சார் ஒரு நிமிஷம். இப்படியே ரெஸ்பான்ஸ் பண்றாங்க சார், இப்படியே ரெஸ்பான்ஸ் பண்றாங்க சார்.
நீங்க வாங்க தம்பி.
இதுல இருக்க எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. நான் சொன்னதை சரி சார், நான் கேட்கறதுக்காக சொல்றேன், எல்லாருக்கும் கேட்கணும்ல சார், அதுக்காக சொல்றேன்.
நீங்க எல்லாரும் கேட்கணுமா? வீடியோ போட்டு எல்லாரும் தெரியப்படுத்துங்க.
ஓகே சார், நீங்க சொல்லுங்க, நான் கண்டிப்பா தெரியப்படுத்துறேன்.
நான் சொல்றேன், நீங்க தான் சொல்லணும்.
நான் சொல்றேன் சார், நான் போய் இந்த மானியத்துல போட்டு
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் கேட்டேன், நீங்க சொல்லலாம், பதில் சொல்லுங்க.
ஓகே சார், சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க என்ன கேட்டீங்கன்னா, இந்த திட்டம் வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கு, எங்களுக்கு நல்லதுதான். ஆனா அந்த திட்டம் வந்து ஒரு ஆள் பலன் பெற்றுட்டு அதுக்கு பேசுறாங்க, இந்த திட்டம் எல்லாருக்குமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு அந்த
ஆமா ஆமா ஆமா, நாங்க போய் கேட்டாலும் ரெஸ்பான்ஸ் இல்ல, திரும்பி தான் கொடுக்குறாங்க. அதுதான் அரசு, நீங்க அரசு அறிவிச்சாலும் அந்த அதிகாரிகள் தர மாட்டேங்கிறாங்க.
பேச.
பேசட்டுமே.
பேசட்டா சரி சொல்றேன், நான் பேசுறேன்.
இருங்க சார், நீங்க அங்க போங்க சார் பேசட்டும், பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க. நாங்க கூட அரசு கூட சொல்ல, அரசு திட்டம் கொண்டு வருது, அதிகாரிகள் தர மாட்டேங்கிறாங்க.
அப்படி நீங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறீங்க.
ஆமா சார்.
அந்த கேள்வி நீங்க கேட்கிற கேள்வி நான் வந்து காதுல வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நீங்க வெயிட் பண்ணுங்க.
சரி சார், சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே சார், சொல்லுங்க.
நீங்க ஒரு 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 இது கேள்வி கேட்குறீங்க, அப்புறம் பதில் சொல்லணும்ல நான் உங்களுக்கு.
ஓகே சார், சொல்லுங்க. சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சரி, பிறகு என்ன கேள்வி கேட்குறீங்க கேளுங்க.
நான் இப்போ கேட்டேன்ல சார், அது நீங்க திட்டம் அறிவிச்சிட்டீங்க. நாங்க அந்த இதை போய் கேட்டா இந்த திட்டம் இருக்கே சார், கொடுங்க எங்களுக்கு, இது கொடுங்க, நாங்களும் மீனவர் தானே, எல்லா லிஸ்டோட எல்லா ப்ரூஃபோட நாங்களும் அடையாளத்தோட போய் கேட்டா இப்போ இல்லை அந்த திட்டம் அரசாங்கம் நிறுத்திட்டு அப்படின்னு சொல்லி திருப்பி விடுறாங்க. நான் இதே இது சென்னைக்கு அந்த பக்கம் போய் கடலுக்கு போயிருக்கேன் சார். அங்க ஒரு 50-100 போட்டு இந்த மானியத்தில் கொடுத்துருக்காங்க. இங்க எத்தனை போட்டு கொடுத்துருக்காங்க? ஒரு லிஸ்ட் கேளுங்க பார்ப்போம், கேளுங்க. ஒரு போட்டு இருக்கா? இங்க எத்தனை மீனவர்கள் இருக்காங்க? ஒரு போட்டு அது இறங்கியிருக்காங்க. அங்க ஒன்னோ ரெண்டோ சும்மா ஒரு போட்டோ காட்டுறதுக்காக எடுத்து வச்சிருப்பாங்க. சார், நான் கொஸ்டின் தானே கேட்குறேன் சார்.
பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் கேட்கறது
இது இந்த கூட்டமே அதுக்கு தானே மேடம், கூட்டமே அதுக்கு தானே சார். சாரே கேட்குறாங்க சொல்லுங்க, நீ குறைய சொல்ல சொல்றாங்க, நாங்க சொல்றோம். நாங்க அவங்கள சொல்லல, அரசு வேலையில இருக்கவங்கள தான் சொல்றோம். நான் இதுதான் சார் குறை, இதுதான் குறை, இதே மாதிரி நிறைய திட்டம் இருக்கு சார். நீங்க சொல்லுங்க சார், அதை எப்படி மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு.
நீங்க எல்லாம் கேட்டீங்களா?
ஆமா சார்.
இது நான் பேசுவதற்கு
நீங்க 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 பண்ணுங்க சார், நீங்க பண்ணுங்க.
நீங்க கேட்டது வந்து அரசாங்கம் வந்து நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அந்த
எது
பெருசு பண்றீங்க, அவரு கேட்கிறாரு, அவருக்கு பதில் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
இப்படிதான் இதுதான் நடக்குது.
தம்பி, நீங்க வந்து அரசாங்கம் வந்து நிறைய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா சார்,
அந்த திட்டங்கள் வந்து நடைமுறையில இருக்கு.
இருக்கு.
ஆனா நிறைய பேருக்கு வந்து அது பலன் கிடைக்கலன்னு சொல்றீங்க.
ஆமா சார்.
ஆனா இந்த மாதிரி திட்டங்கள் வந்து சில திட்டங்கள் வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் மக்கள் வாங்கி வாங்காமலும் இருக்காங்க.
ஆ
ஆனா இப்ப நம்ம வந்து பேசும்போது எல்லா மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, சார் இந்த திட்டங்களை ஒரு சில பேர் பலன் பெற்றிருக்காங்க, நிறைய பேர் பலன் படல. ஆனா இந்த திட்டத்தை பத்தி நீங்க விழிப்புணர்வு எங்களுக்கு இல்லை, அதனால இது கிடைக்கல.
ஆ
இப்ப நீங்க வந்த பிறகு
சார், அதான் தெரிஞ்சு நான் போய் கேட்டே கிடைக்கலையே. ஆமா சார். சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க பேசுமா நான் கேட்டேன்.
ஆமா,
அப்ப உங்களுக்கு பதில் சொல்லும் போது நீங்க அதை கேளுங்க,
நான் கேட்க தான் செய்கிறேன் சார். என்ன சார்?
கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப இந்த திட்டம் எல்லாம் வந்து மக்களுக்கு இப்ப வந்து தெரிஞ்சிருக்கு.
ம்.
இந்த திட்டம் மூலமா நிறைய பலன் மக்களுக்கு கிடைக்குது. ஆனா இந்த திட்டம் மேற்கொண்டு மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஈஸியான வழிமுறையில கிடைக்கிற மாதிரி இனிமே நம்ம வருங்காலத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
பேசி முடிஞ்ச பிறகு பேசுங்க.
உங்களுக்கு அப்படி மேற்கொண்டு ஏதாவது இந்த திட்டம் இருக்கு, ஆனா இருக்கிற திட்டத்துல எனக்கு கிடைக்கல, நான் பாதிக்கப்படுறேன் அப்படின்னு உங்களுக்கு வருங்காலத்துல அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா என் நம்பரை நீங்க எழுதிக்கிடுங்க. நீங்க டைரக்டா எனக்கு தகவல் கொடுங்க.
Correct. Okay sir.
நான் வந்து உங்களுக்கு நானே வந்து இருந்து அந்த அதிகாரத்தை கொண்டு போயிட்டு தமிழக அரசுல தமிழக முதல்வர் அதனால தான் அவர் என்ன நியமிச்சிருக்காரு. நிறைய திட்டங்கள் இருக்கு, அது மக்களுக்கு நேரடியாக போய் சேரணும். அதனால ஒரு மீனவனா என்ன நியமிச்சிருக்காரு. ஒரு மீனவனை பத்தி புது கஷ்ட நஷ்டத்தை தெரிஞ்ச ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து தமிழக முதலமைச்சர் தேர்ந்தெடுத்து என்ன நியமிச்சிருக்காரு. அதனால நீங்க வருங்காலத்துல நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம். நிறைய திட்டம் அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. நீ உங்களுடைய வருத்தம் எனக்கு தெரியுது. நிறைய திட்டங்கள் தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டங்கள்ல எங்களுக்கு பாக்கி வந்துருக்கு, நாங்க போய் கேட்டா சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருக்கு.
ஆமா. ஆமா.
அந்த ஆதங்கம் உண்மையா இருந்தா சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட நான் விளக்கம் கேட்கிறேன். இன்னும் வருங்காலத்துல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எந்த தடங்கள் இருக்குது, அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் முழுமையாக உங்களுக்கு சேரும். உங்களுக்கு கிடைக்காத பட்சத்திலையோ இல்லை உங்களுக்கு அரசு அதிகாரிகள் வந்து ஒத்துழைப்பு கிடைக்கலன்னா என்னோட நம்பரை நோட் பண்ணிடுங்க. 81.
ஒரு நிமிஷம் சார்.
மீனவர்களுக்காக செயல்படுத்திய திட்டம் உங்களுக்கு வந்து சேரும்படி நான் உங்களுக்கு இந்த இடத்துல உறுதி கொடுக்கிறேன்.
நன்றி சார்.
மேற்கொண்டு பங்குத்தந்தை அவர்களும் இந்த திட்டத்தை வந்து நம்மளோட கோயில்ல வந்து அப்பப்போ உங்களுக்கு வந்து விரிவாக விளக்கி தருவார்கள். உங்களுக்கு வந்து எந்த விதமான நீங்க கேட்கறதுக்கு உரிமை உண்டு. யாராவது பேசியிருப்பாங்க, நீங்களும் அதை கொஞ்சம் முறையா கேட்டிருக்கலாம்.
ஆமா.
பரவாயில்ல, உங்களுடைய ஆதங்கம் நீங்க உங்களுக்கு கேட்க இந்த நேரத்தில் ஒரு கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ஆமா சார்.
கேட்டிருக்கீங்க.
ஆமா.
அதுக்கு உங்க கேட்டதுக்கு உங்களுக்கு நன்றி. நீங்க ஒன்றும் தப்பா பேசல.
ஓகே.
ஒரு அரசாங்கம் நிறைய செய்யுது, நிறைய செய்யற அரசாங்கத்துல வந்து எங்களுக்கு சரியா கிடைக்கல, எங்களுக்கு சீக்கிரம் ரொம்ப நிதானமா எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணி கேட்டிருக்கீங்க. அந்த முயற்சியை நான் எடுக்கிறேன், கண்டிப்பாக எடுக்கிறேன்.
Sir, thank you sir. Okay sir, thank you sir.